Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு, இந்த டாஸ்க்கை நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். buymote eshopping ஆப்பில் இருந்து எனி ஒன் ப்ராடக்ட்டை வந்து சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அதை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண போகிறோம். சரிங்களா? எந்தெந்த சோசியல் மீடியானா Facebook, Instagram, ShareChat. So இதெல்லாம் எப்படி போஸ்ட் போட போகிறோம், ஸோ போஸ்ட் பண்ண அந்த லிங்க் யூஆர்எல்லை காப்பி பண்ணி வந்து task எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம இதில் கிளியராக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டுடே task னு இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் கோ டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். So next page ads waiting page அப்படின்ட்டு பேஜ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆட்ஸ் டிஸ்பிளே ஆகிட்ருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, buymote eshopping-இல் தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு. ஸோ அந்த ஆப்பை வந்து இந்த இடத்துல நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேஜில் நம்ம டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம பிஃபோராகவும் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் இப்போ கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வெயிட்டிங் பேஜ்லேயே டவுன்லோடும் பண்ணிக்கலாம். சரிங்களா? பட் ஆனால் கம்பல்சரி இந்த போர்ட்டல் பேஜுக்குள்ளே, எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்குள்ளே வந்து தான் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளே ஸ்டோர் மூலிமா யாருமே பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்படி ப்ளே ஸ்டோரில் பண்ணுறவங்க வந்து எஸ்பிஓவில் இல்லாத மக்கள் வேணால் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி பண்ணலாம். பட் எஸ்பிஓவில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஆப்ஷனில் நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணோம்னா டைரெக்டாக அந்த ஆப்புக்குள்ளே தான் போகும். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எஸ்பிஓக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா ஓடிபி வரும். அதை கொடுத்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நம்மளோட டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த டைமிங் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரைட்டுங்களா? ஸோ அந்த செகண்ட்ஸ் நம்மளுக்கு ஜீரோ இருக்கும்போது இந்த ஆப்ஷன் வரும், கோ டு task பேஜ்னு. சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த பேஜஸ் வரும். ஸோ இதில் வந்து சொன்னோம் இல்லையா, buymote eshopping ஆப்பை வந்து இங்கேயும் டவுன்லோட் பண்ண முடியும். சரிங்களா? இதில் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்ற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இதை கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுனில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா play store app, Apple store அந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன மொபைல் யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதுக்குள்ளே நம்ம ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, மொபைல் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். எஸ்பிஓக்குள்ளே கொடுத்த மொபைல் நம்பர், சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம எனி ஒன் ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்புக்குள்ளே என்னென்னலாம் செய்யணுன்றதும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. எனி ஒன் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். ஒரு டைம் எடுத்த அந்த ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து அடிக்கடி எடுக்கக்கூடாது. ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து வேறு ப்ராடக்ட்டை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஷேர் பண்ணணும் சோசியல் மீடியாவில், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஃபோர்த்து ஸ்டெப் இருக்கு இல்லையா, இங்கே தான் ரொம்ப important நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல இருக்கிற இந்த ப்ளூ கலராக இருக்கு இல்லைங்களா, இது வந்து கம்பல்சரி நம்ம போட்டாகணும். அந்த இதில் போஸ்ட் போடுறோம் இல்லையா, அதில். ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஹேஷ்டேக் வர மாதிரி எடுக்கணும். ஹேஷ்டேக் ஒரு சிலர் மிஸ் பண்ணிடுறீங்க. ஹேஷ்டேக் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த லிங்காக இருக்கும். ஸோ அது வந்து இந்த இடத்துல காப்பின்றது கொடுத்துருங்க. ஸோ காப்பி ஆகிடுச்சு, சரிங்களா? நம்ம திரும்ப இதுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அதை காப்பி பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம், இந்த ஆப்புக்குள்ளே போகிறோம். நம்ம ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதுனால நம்ம டைரெக்டாகவே நம்மளுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. அது Google Play Store, Apple Apple Store, அதாவது ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கோம், இதில் நார்மல் மொபைல் இதில், சரிங்களா? ஸோ இதுக்குள்ளே நம்ம போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணதுனால டைரெக்டாக நம்மளுக்கு ஆப்புக்குள்ளே போயிடுச்சு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம எனி ஒன் ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுன்லோட் பண்ண உடனே நீங்கள் வந்து எஸ்பிஓக்குள்ளே கொடுத்த அந்த மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணதுனால நேம் ப்ரொஃபைலோடு நம்மளுக்கு ஷோ ஆகிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இதில் எனி ஒன் ப்ராடக்ட் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்மளுக்கு பிடிச்சது. பட் ஆனால் திரும்ப திரும்ப ஒரே ப்ராடக்ட்டு போடக்கூடாது, அது மட்டும்தான் கண்டிஷன், ரைட்டுங்களா? ஸோ ஏதாவது ஒரு பொருள் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இதுதான் போடணும் அப்படின்றதில்ல, நமக்கு பிடிச்சதை நம்ம போடலாம். ஸோ பேபி பவுட்ரு இருக்கு இல்லையா, ஜான்சன்ஸ், ஸோ இதை நம்ம போடலாம், சரிங்களா? இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவோம். ஸ்க்ரீன்ஷாட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சோசியல் மீடியா facebook கில் போயிடலாம், சரிங்களா? ஸோ facebook கில் வந்துட்டோம் நம்ம. ஸோ இங்கே இருக்கு இல்லைங்களா, ரைட் சம்திங் ஹியர்னு. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை பப்ளிக்கு போடாமல் வேறு ஏதாவது ப்ரைவேட் அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது. கம்பல்சரி ப்ரைவேட்டுன்றது இருக்கணும், சரிங்களா? இந்த ஆப்ஷன் இருக்கணும், ரைட்டுங்களா? ஸோ இந்த இடத்துல ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுவோம்.
ஸோ இதில் நம்ம சூஸ் பண்ணோம் இல்லையா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த பொருளை வந்து செலக்ட் பண்ணுறோம். இந்த இடத்துல இந்த பொருளை பற்றிய ஒரு சில விஷயங்கள் நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம காப்பி பண்ணோன்றோம் இல்லையா அந்த task பண்ணும்போது, ஸோ அதை பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரா ஆல்ட்ரா கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ப்ராடக்டோட டீட்டெயில் நம்ம டைப் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அந்த ப்ராடக்டில் இருக்கிற நேம்ஸும் வரலாம். ஸோ பட் அது ஒன்று மட்டுமே இருக்கக்கூடாது, நம்மளோட ஓன் ஒரு சில வேர்ட்ஸும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அதே மாதிரி நம்ம ஒரு சில வேர்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதே போல் நம்ம அந்த ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, இது இந்த மாதிரி வந்து ஒன் பை ஒன்னாக இருந்தால் ஓகே தான். அது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஹேஷ்டேக் இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி இல்லாமல் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இல்லைன்னா இந்த மூணு ஹேஷ்டேக்கில் எனி ஒன்று கொடுத்துருவாங்க, இல்லை ஒரு சிலது வந்து கேப் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஹேஷ்டேக் கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் அது ஒரு லிங்காக கன்வெர்ட் ஆகும். ரைட்டுங்களா? ஸோ பாருங்கள், இப்போ வந்து இந்த லிங்க்கை டச் பண்ணோம்னாவே நம்ம இந்த பேஜுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஹேஷ்டேக் கம்பல்சரி இருக்கணும். ஹேஷ்டேக் இல்லாமல் buymote buymote e shopping buymote application போடக்கூடாது. ரைட்டுங்களா? இது வந்து கண்டிஷன். இந்த விஷயம் வந்து மறக்காமல் இருக்கணும் எல்லாத்துலேயும். சரிங்களா? நிறைய பேர் வந்து இந்த ஆப்ஷன் கொடுப்பீங்க, இந்த ப்ராடக்ட்டை பற்றி ஏதாவது சம் வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அப்படியே போஸ்ட் பண்ணிவிடுவீங்க. பட் அப்படி இருக்கக்கூடாது. ஹேஷ்டேக்ன்றது ரொம்ப important. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு ஷேர். ஸோ இப்போ வந்து போஸ்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு இல்லையா ஷேர், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிங்க்கு காப்பி லிங்க் இது கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த வந்து நம்ம வந்து task பேஜில் போய்ட்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ task பேஜுக்கு வந்தாச்சு நம்ம. ஸோ டைட்டில்ன்ற இடத்துல buymote e shopping buymote e ஷாப்பிங்னு கொடுத்துட்றோம். ஸோ இந்த இடத்துல நம்ம எதில் நம்ம போஸ்ட் போடுறோமோ அந்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து facebook தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ facebook. சரிங்களா?
இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட்டுன்னு கொடுங்க. இங்கே ஆல்ரெடி இருக்கும். ஸோ இது கொடுக்காதீங்க, இது பழைய ஆப்ஷன்லாம் இந்த இடத்துல காட்டும். சரிங்களா? ஏற்கனவே நம்ம கொடுத்து சப்மிட் பண்ண இந்த யூஆர்எல் வந்து அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக காட்டும். ஸோ அதை கொடுக்க வேண்டாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணது வேணும் அப்படின்னா இங்கே பேஸ்ட்டுன்றது கொடுத்தோம் அப்படின்னா புதுசு நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம சப்மிட் கொடுத்துடலாம். சரிங்களா? சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட task கம்ப்ளீட் ஆகிடும். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு sharechat instagram இல் லிங்க் எப்படி நம்ம போட்டு எடுக்கிறோம், போஸ்ட் பண்ணி லிங்க் எப்படி எடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ instagram குள்ளே வந்துட்டோம். இதில் போஸ்ட் போடுறது எப்படின்னா இந்த இடத்துல ப்ளஸ்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஆப்ஷனு இதை கிளிக் பண்ணுறோம். ஸோ கடைசியாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது இங்கே வந்திருக்கும். இதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். சரிங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். சரிங்களா? இங்கே இருக்கு இல்லையா, நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த இடத்துல ரைட் அப்படின்னு இருக்கு இல்லையா, write caption and add hashtag. So இந்த இடத்துல நம்ம நம்ம ஹேஷ்டேக் என்ன கொடுக்க சொல்லியிருக்காங்க கம்பெனி, அதுவும் தென் இந்த ப்ராடக்டை பற்றியும் ஒரு சில வேர்ட்ஸு நம்ம அந்த இடத்துல டைப் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ சேம் இங்கேயும் அதே மாதிரி நம்ம ப்ராடக்டை பற்றி போட போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த buymote பற்றி மூணு ஹேஷ்டேக் இருக்கு இல்லைங்களா, இது கம்பல்சரி ஆட் பண்ணதுலேயும். ஸோ இது கொடுத்துட்டு ஸோ நெக்ஸ்ட்டு கொடுங்க. சரிங்களா? இந்த ஆப்ஷன் ஷேர். ஸோ நம்மளுக்கு வந்து அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல, சரிங்களா, ஸோ இந்த இடத்துல இந்த ஆப்ஷன் இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும் நம்மளுக்கு. இந்த இடத்துல காப்பி லிங்க். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிக் மார்க் மாதிரி ஆகிடுச்சுன்னா காப்பி ஆகிடும். ஸோ இந்த லிங்க்கை வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம புக்கு முன்னே கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி அந்த லிங்க்கை கொடுத்து சப்மிட் பண்ண போகிறோம். சரிங்களா?
ஸோ இப்போ sharechat வந்துட்டோம். ஸோ இதில் எப்படி போஸ்ட் போடுறது, இதிலேருந்து எப்படி லிங்க் எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் குறின்றது நம்ம டச் பண்ணோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கரெக்ட் கடைசியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது போட்டுருவோம். நான் வந்து எல்லாத்துக்கும் ஒன்றே போடுறேன்னா எல்லா மீடியாவிலையும், அதாவது சோஷியல் மீடியாவிலும் எப்படி ஷேர் பண்ணி லிங்க் எடுக்கிறதுன்றதுக்காக நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம நார்மலாக task பண்ணும்போது ஒன்ஸ் நம்ம ஒரு இடத்துல ஷேர் பண்ணி அதை லிங்க் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது அந்த ப்ராடக்ட்டு. சரிங்களா? ஏன்னா நிறைய இருக்குது இல்லையா, ஆன்லைனில் போய்ட்டு நம்ம எது வேணாலும் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த டீட்டெயில் நம்ம ஹேஷ்டேக் போடுவோம். அப்புறம் அந்த ப்ராடக்ட்டை பற்றி டைப் பண்ணுவோம் இல்லையா, அந்த டீட்டெயில் வந்து இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டு இந்த ஹெட்லைன்ஸ்ன்ற இடத்துல ஆல்ரெடி நம்ம டைப் பண்ணுவோம் இல்லையா, அந்த buymote ஆப் வர மாதிரி கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா அந்த போஸ்ட்டுன்றது நல்லா டார்க் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ போஸ்ட்டு அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து போஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம போஸ்ட் பண்ணது இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? ஸோ இங்கே இருக்குங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் சீன் கொடுத்தோம்னா நம்மளோட அந்த ஹேஷ்டேக் போட்டது எல்லா டீட்டெயிலுமே இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த மூணு டாட் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் காப்பி லிங்க் இருக்கு இல்லைங்களா, ஸோ இது கிளிக் பண்ணுங்கள். இப்போது காப்பி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி காட்டும். ரைட்டுங்களா? காப்பி லிங்க்குன்னு. ஸோ இப்போ அந்த லிங்க் எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், முன்னே facebook கொடுத்து பண்ணோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி இந்த லிங்க்கை கொடுத்து பண்ணிடலாம். ஸோ facebook கில் இருக்கிறவங்க எப்படி போஸ்ட் பண்ணி லிங்க் எடுக்கிறது, sharechatல போஸ்ட் பண்ணுறவங்க எப்படி போஸ்ட் பண்ணி லிங்க் எடுக்கிறது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெலகிராம், சாரி டெலகிராம் இல்லை instagram இல்லைங்களா. ஸோ instagramமில் எப்படி போஸ்ட் பண்ணி லிங்க் எடுக்கிறதுன்றதை நம்ம மூணுமே பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அந்த முக்கியமான important ஆன ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, தெரியாதவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Okay, thank you.